நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில் ஒரு சில மலர்கள் இல்லாமல் நம்ம அதை கடந்தே வர முடியாது. அதாவது 38 ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸில் சில விஷயங்கள் கண்டிப்பாக கடந்து வர முடியாது. அதில் நமக்கு கொடுத்துருக்கிற இன்றைக்கி நம்ம சும்மா ஒரு ஹிண்ட்டு கொடுத்தோம். மக்களை அப்படின்னா நம்மை, அதாவது நம்ம குடும்பத்தில், அதே மாதிரி சமூகத்தில், எல்லா இடத்துலையுமே வந்து இந்த மூன்று மலர்கள் பின்னி பிணைஞ்சு இருக்கும். அதாவது இந்த மூன்று மலர்கள் மட்டும் ஒன்றுக்கு இது இருந்துச்சுன்னா அடுத்த ரெமடிக்கும் அடுத்த ரெமடி முன்னும் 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 பின்னும் முன்னும் பின்னும் கோத்துக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதாவது வெப்பு மாதிரி வேலை செய்யும் இந்த மூணு மலர்கள். பார்த்திங்கன்னா நம்ம பிறந்தது முதல் படிக்கிற வரைக்கும், இல்லாட்டி குடும்பத்தில் ஒரு பெண்ணாக இருந்தால் குடும்ப வாழ்க்கை போயிட்டு வரைக்கிற வரைக்குமே வந்து ஜட்ஜ்மெண்டல் அப்படின்னு இந்த ரெமெடிஸ் எல்லாத்தையுமே மூணுத்தையுமே ஒரு வகையில் பார்த்திங்கன்னா ஜட்ஜ்மெண்டல் ரெமெடிஸ்ன்னு சொல்லலாம். இந்த மூணு ரெமெடியும் கூர்ந்து பார்க்கும்போது பவர்லெஸ் பீப்புளுக்கு தேவைப்படக்கூடியதுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் இந்த மூணு ரெமெடியுமே கைண்ட் ஆஃப் உள்ளுக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயத்தை மறைத்து விட்டு, அதாவது வெளியே பார்க்குறதுக்கு வந்து அக்ரிமணி மட்டும்தான் உள்ளுக்குள்ளே மறைச்சி வச்சுக்கிட்டுன்னு இல்லை. இந்த ரியாக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா, இந்த மூணு ரெமெடியோட ரியாக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா உள்ளுக்குள்ளே ஒரு விஷயங்கள் இருக்கும். இப்போது நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண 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 நமக்கு புரியும் ஒரு சில விஷயம் எப்படி வந்து எவ்வளோ க்ளோஸாக இந்த மூணு ரெமடியும் நம்ம வாழ்க்கையில் பின்னி பிணைந்து அது வந்து நமக்கு வருது. ஒன்று அதிகமானால் இன்னொரு ரெமெடி ஆகுது, இன்னொன்று ஒன்று கம்மியானால் ஒரு ரெமெடி ஆகுது. இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் இருக்குது. இதில் ஒழுங்கு அமைப்பு, ஒழுக்கம் அப்படின்ற ஒரு ரெமெடி, அதாவது ஒழுக்கமான மனிதர்களுக்கு தேவையான ஒரு ரெமெடி. அதுக்கப்புறம் தன்னை ஏற்றுக்கொள்ளுதல் ஒரு ரெமெடி, எல்லாவற்றிலும் முழுமையாக தன்னை தெரிவித்தல் அப்படின்ற ஒரு ரெமெடி. 3. ஒரு வாத்தியார் வீட்டில் பார்த்திங்கன்னா கரெக்ஷன், அதாவது டாலரண்ட் அப்படின்றது வந்து அந்த மலருடைய முழுமையான ஒரு தன்மை. டாலரண்ட் இயற்கையில் எல்லாமே ரொம்ப அழகாக ஒரு படம் வரையப்பட்டிருக்கிறது. ஒரு வீடு ஒரு அழகாக கட்டடம் கட்டியிருக்கிறாங்க. அலமாரிலேருந்து எல்லாம் எக்ஸ்கியூசிட்டாக இருக்குது. எக்ஸ்கியூசிட்னா ஒரு கலைநயத்தோடு இருக்குது. அற்புதமாக ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் இது எதுவுமே இல்லாத ஒரு காட்டுக்குள்ளே எதுவுமே முறையாக இல்லாதது மேலே மிகப்பெரிய ஈர்ப்பு இருக்குது. காட்டில், மலையில், அருவியில், இயற்கை சூழலில். அப்போ ஒழுங்கமைப்புன்றது வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து ஒரு ரூல்ஸோட ஒரு டாலரேஷனை அதாவது மதிக்காமல் ஒரு இன்டாலரண்ட் ஆட்டிடியூடில் தான் ஒரு ரூல்ஸே போடுறோம். அப்போது ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்திங்கன்னா correction mode, correction remedy, judgemental remedy, criticising மனிதர்கள் அப்படின்னு இருக்கிறது பார்த்திங்கன்னா பீச். அந்த பீச்சோட ரெமெடி பார்த்திங்கன்னா நிறைய நேரத்தில் வில்லோவும் பீச்சும் நம்ம குழப்பிக்கிறோம். இது வந்து கரெக்ஷன், அதாவது மிக நுட்பமாக கவனிச்சிங்கன்னா ஒரு ஆண் பெண்ணும், ஒரு கணவன் மனைவி, ஒரு ஆண் பெண், ஒரு காதலன் காதலி இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் நடுவில் ஒரு அன்பு இருக்கும்போது கரெக்ஷன் பண்ணுவாங்க. அந்த கரெக்ஷனை வந்து கொஞ்சம் அதிகமான கரெக்ஷன் பண்ணால் யார் கரெக்ட் பண்ணுறாங்களோ, யார் கரெக்ட் பண்ணப்படுறாங்களோ அவங்க வந்து ஒரு கட்டத்தில் வில்லோவாக மாறுவாங்க. நீங்கள் நல்லா கூர்ந்து கவனிக்கணும் அதை. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த 3 ரெமெடி வாழ்க்கையில், நம்ம வாழ்க்கையில் அப்படியே பிரெத்தாக வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப வருஷமாக, ஒரு 1.5 வருஷமாக அதை பேசணும்னு நினச்சிட்டு இருக்கேன் நான். இந்த ரெமெடி வந்து 3 remedy. First remedy, first indication, உள்ளுக்குள்ளே இருக்கிற இன்டாலரன்ஸு, தனக்குள்ளே தன்னை வந்து அந்த பதட்டத்தன்மையிலிருந்து அந்த தன்னை ஏற்றுக்கொள்ள முடியாத, அதாவது தன்னுடைய பதட்டத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதனால அந்த பதட்டத்தை வெளிக்காட்டும் விதமாக எல்லாத்தையும் ஒழுங்காக வெளியே வந்து அரேஞ்ச் பண்ணால், மற்றவங்க கரெக்டாக வச்சுட்டோன்னா அடுத்து, அதாவது இந்த இடத்துல என்னென்னா, இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு பொருள் இருக்குது, கரெக்டாக கரெக்டாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சதை வந்து மாற்றி அமைச்சா நம்ம டக்குன்னு என்ன பண்ணலான்னா அவங்கள பிடிச்சிக்கலாம். அந்த பிடிக்கும் போது எதிராளியை பைன் டெண்டன்சிக்கு கொண்டு போகிறது. அதாவது எப்படின்னா அவர் வந்து குற்ற உணர்வு ஆகிடுவார், ஐயோ இவர் வச்சிருந்த விஷயத்தை வந்து தப்பாக மாற்றி விட்டோமே. இவர் ரொம்ப அதிகமாக ஸ்ட்ரெஸ் பண்ணும் போது கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக இருந்தாருன்னா எதிர்க்க இருக்கிறவர் வந்து வில்லோ டெண்டன்சியாக மாறுவார், குற்றம் சொல்வார். இந்த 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 பைன் வில்லோ பீச் வந்து அப்படியே ரொட்டேட் ஆகிட்டே இருக்கும். இதுதான் வந்து நீங்கள் வாழ்க்கையில் முழுவதும் பார்த்தீங்கன்னா, ஒன்று அம்மா அப்பா, பீச்சோட அம்மா அப்பா இருக்கிறாங்க அப்படின்னா எல்லாத்தையும் கரெக்ஷன் மோடில், அந்த கரெக்ஷன் மோடில் எல்லாத்தையும் கரெக்டு கிரிட்டிசைஸ் பண்ணி, கிரிட்டிசைஸ்னால் விமர்சனம் பண்ணி இதை இப்படி நடக்கக்கூடாது, இப்படி பண்ணக்கூடாது, அப்படி சொல்லி பண்ணக்கூடாதுன்னும் போது அந்த பையன் இயல்பாகவே ஒரு குற்ற உணர்வுக்கு ஆக்கப்பட்டு பையனாகவே மாறுறான். இவன் இந்த குற்ற உணர்வு ஆக்கப்பட்ட பையன் ஒரு மனிதன், அவன் வந்து ஒரு 5 வயசு 10 வயசு 11 வயசு இல்லை 20 வயசு ஆன பிறகு என்ன ஆகுதுன்னா அவனுக்கு அந்த பைன் டெண்டன்சியை விடுத்து ஒரு அதிகாரத்துக்கு வரும்போது அவன் வில்லோ வர மாதிரி அந்த பீச் ஆளுங்களை குற்றம் சொல்கிறான். நீங்கள் இதை கூர்ந்து கவனிக்கணும். இது ரொம்ப ப்ரிடாமினண்ட்டாக எங்கே அதிகமாக இருக்கும் அப்படின்னா ஸ்கூலில் பாருங்கள். ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக ஆசிரியர்கள் கரெக்ஷன் மோடு, கிரிட்டிசைசிங் மோடு, கரெக்ஷன்னா மாற்றி அமைத்தல், திருத்துதல். ஆக்சுவலாக நிறைய இடத்துல இந்த திருத்துதலும் வில்லோவும் குழப்பிக்கிறோம், ஃபால்ட் ஃபைண்டிங்கும் திருத்துதலும். இப்போது நமக்கு நல்லா பிடித்தவர்கள்கிட்டயே நம்ம வந்து நிறைய நேரத்தில் உங்களை திருத்துறதுக்கு முயற்சி பண்ணும்போது அவர் என்னை குற்றம் சொல்லிட்டாருன்னு டக்குன்னு வந்து பிரச்சனையை அதிகப்படுத்தி நம்ம வந்து வீண்டுருவோம். இதை இந்த இந்த டெண்டன்சியை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நிறைய நிறைய இடத்துல வந்து நம்ம குழப்பமே வர்றது. இந்த 3 நாளில் தான் குழப்பம் வர்றதுக்கான காரணமே. இப்போது பீச்சு சொன்னேன் இல்லையா, பீச்சு வந்து கரெக்ஷன், அதாவது கரெக்ட் பண்ணுறாரு. ஒரு மனிதர் இருக்கிறாரு, அவருக்கு வந்து சின்ன வயசுலேருந்து இன்டாலரண்ட் ஆகுது, வீட்டில் இருக்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கணும்னு கரெக்ட் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இவருக்கு ஒரு இன்னும் வேலை இல்லை அப்படின்னு சொல்லி அவரை வந்து அப்போஸ் பண்ணும்போது அவர் என்ன பண்ணுவாருன்னா, அந்த பீச் என்ன பண்ணுவாருன்னா போய் பைனில் நடந்துருவார். என் விதி வந்து இவங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன், கில்ட்டை போவார், அதாவது வில்லோவுக்கு போவார். என் விதின்றது வில்லோவுக்கு போயிட்டு அதுக்கடுத்து இன்னும் ஃபோர்ஸ் பண்ண முடியல, எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியலன்னா அவர் போய் என்ன பண்ணுவார்னா, வேணாம்பா இதுக்கப்புறம், அதாவது ஒரு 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 நபர் கிரிட்டிசைஸ் பண்ணிகிட்டே இருக்கிறாரு, ஒரு நபர் வந்து எப்பயுமே கரெக்ஷன் பண்ணிட்டே இருக்காரு, அவரை சுற்றி அதிகமான அதிகாரம் இருக்கிறவங்க உள்ளே போகும்பொழுது வில்லோவாகவும் மாறுவார். அந்த மாற்றமும் ஏற்றுக்கொள்ளாத போது அப்படியே போய் இன்னும் கொஞ்சம் வரும்போது சப்ரஸ் பண்ணும்போது அவர் பையனாக மாறுவார்.
இது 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 நீங்கள் உக்காந்து நீங்கள் இது ரெகுலர் திருப்பி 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 யோசனை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பீச் நபர் பேசும்பொழுது, அதாவது பீச் தேவைப்படக்கூடிய நபர் பேசும்போது வாயிலேருந்து ஸ்பில் ஆகும் சலைவா, லைக் உடம்பு கொஞ்சம் கொஞ்சம் நடுக்கமாக இருக்கும், கட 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 நடுக்கமாக இருக்கும். அதே பைன் நபர் பேசும்போது என்ன பண்ணாருன்னா வாயிலிருந்த எச்சியை முழுங்கிட்டே இருப்பார். தொண்டையில் வந்து ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும், உடம்பு ஒரு இறுக்கத்தன்மை இருக்கும், தன்னை வெளிக்காட்டிக்க மாட்டார். நிறையா பீச் ஆளுங்க நிறைய பேசுவான், பைன் ஆளுங்க பேசுறது கம்மி, பைன் தேவைப்படக்கூடிய பேசுறது கம்மியாக இருக்கும். அதே மாதிரி வில்லோவுக்கு போகும்போது வாயில் ஒரு கசப்புணர்வு இருக்கும். ஒரு வில்லோ நபர்கிட்ட ஒரு உடம்புல இருக்கிற ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்மெல் இருக்கும், வாயில் கசப்புணர்வு இருக்கும். அவங்க என்ன பண்ணுவாங்க, ரெண்டு வேலையும் பண்ணுவான். அதாவது எச்சையும் துப்புவாங்க, அதே நேரத்தில் முழுங்கும் செய்வாங்க. அதாவது என்னன்னா அதாவது வில்லோ தேடக்கூடிய நபர்கள் எப்போ பார்த்தாலும் எப்போ பார்த்தாலும் மற்றவர்களை பற்றி குற்ற உணர்வு சொல்கிறது, குற்ற உணர்வு சொல்லிக்கிட்டே இருக்கு. அதாவது மற்றவங்களை குற்ற உணர்வுக்கு ஆளாக்கு, அதாவது வில்லோ ஒருத்தரை குற்றம் சொல்கிறாங்கன்னா எதிரில் இருக்கிறவங்க குற்ற உணர்வுக்கு ஆளாயினே இருப்பான், பையனாக மாறிக்கிட்டே இருப்பான், பையன் தேவைக்கூடிய நபராக மாறிட்டே இருப்பாங்க. இது கொஞ்சம் நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும். நீங்கள் இந்த இந்த இது இந்த இந்த டிஸ்கஷன், இந்த பரிமாற்றம், கருத்து பரிமாற்றம், கருத்து முடிஞ்சவொடனே உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் நிறைய விஷயம். இந்த சினாரியோ கொஞ்சம் பார்க்கணும். அப்படி இப்போது பையனுடைய, அதாவது வில்லோ வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணிகிட்டே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, குற்றம் சொல்லிகிட்டே இருக்காங்க. ஒரு நபர் ஒருத்தர் குற்றம் சொல்லிகிட்டே இருக்கார். ஏன் குற்றம் சொல்கிறோன்னா நிறைய காரணிகள் இருக்குது. அவர் அந்த இடத்துல வந்து பவர்லெஸ்ஸாக ஆயிடுறாரு. பவர்லெஸ்னால் அவருக்கு பவர் இல்லை, அவர் சொல்லக்கூடிய எடுபடலைன்னும் போது, அப்போ அந்த பவர் எடுபடாத போது மற்றவங்களை குற்றம் சொல்லும் போது ஒரு ஸ்லைட்டாக அவர் பவர்ஃபுல்லாக ஆகுறாரு. சரி, இது ஆகும்போது இந்த வில்லோவில் பவர்லெஸ்ஸாக ஆகும்போது என்ன ஆகுதுன்னா, அதிகப்படியான அதை சொல்கிறதுக்கு ஆள் கேட்கறதுக்கோ மதிக்கிறதுக்கோ ஆள் இருக்கும்போது அதை வந்து வேகமாக போயிட்டே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் யாரும் கேட்கலை, யாரும் கேட்க முடியலை அப்படின்னும் போது அதை வந்து உள்ளுக்குள்ளே பேசி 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 ஒரு இடத்துல என்ன ஆகுதுன்னா, என்னுடைய கர்மா, என்னுடைய தப்பு, நான் தான் தப்பு, நான் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையில் இருக்கிறேன், இது வரைக்கும் நான் தான் தப்பு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பையனாக மாறுவாங்க.
அதாவது இப்போ வில்லோ ஒருத்தர், அது உள்ள தேவைக்கூடிய நபர் குற்றம் சொல்லினே இருக்கிறார், அதை யாரும் ஆதரிக்கலை அப்படின்னும் போது நீங்கள் டக்குன்னு ரியாக்ட் பண்ணுவாங்க. ஐயோ நான் தான் தப்பு, நான் தான் தப்பு, நான் தான் தப்பு, நான் வந்து இது இப்படி பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏற்றுக்கொள்ள, அதை சொல்லி சொல்லி பார்க்குறது, குற்றம் சொல்லி சொல்லி பார்க்குறது. வில்லோ தேவைப்படக்கூடிய நபர் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அதை சொல்ல முடியாத போது நான் தான் தப்புன்னு சொல்லிட்டு தனக்குத்தானே வந்து வருத்தி கொள்ளுதல். இதில் பைனில் வந்து தன்னைத்தானே வருத்தி கொள்ளுதல்னு இருக்கும். அந்த வருத்தி கொள்ளுதல் சில நேரத்தில் சாப்பாடு சாப்பிடாமல் இருக்கிறது, இல்லாட்டி தன்னைத்தானே வந்து கில்ட்டில் காயப்படுத்திக்கிறது. சில சில மதங்கள்லாம் இருக்குது. ஐயோ நாங்கள் அந்த காலத்தை தப்பு பண்ணிட்டோமேன்னு சொல்லிட்டு தன்னைத்தானே கீச்சிக்கிறது, அதுக்கப்புறம் இதில் போகிறது, குற்ற உணர்வோடு இருக்கிறது. இது இந்த நேச்சர் பார்த்திங்கன்னா வில்லோ எங்கே போய் தனக்கு இயலாம வில்லோ, அதாவது வில்லோ தேவைப்படக்கூடிய நபர் குற்றம் சொல்லி சொல்லி பழக்கப்பட்ட நபர் ஒரு கட்டத்தில் குற்றம் சொல்லுவதனால, குற்றம் சொல்லுறதுனால பவர்ஃபுல்லாக இருந்த கண்டிஷனில் அந்த குற்றம் சொல்கிற பவர்ஃபுல்னஸ்ஸே இல்லாத போது டக்குன்னு திரும்பி பைனாக மாறி தன்னைத்தானே வந்து வருத்தி கொள்ளும் ஒரு நிலை. இது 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 வந்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த வீட்டுக்குள்ளே நடந்து சமூகத்துக்குள்ளேயும் உள்ள நுழையும் அது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா. அப்போது ஃபஸ்ட்டு ஒரு வீட்டில் பாருங்கள், பீச்சு, கரெக்ஷன், கிரிட்டிசைசிங். அந்த இடத்துலையும் கிரிட்டிசைசிங் ஏன் பண்ணோன்னா he becomes powerless, he doesn't know what is tolerance, ஏன் டாலரன்ஸ்ன்னு தெரில. ரெண்டாவது வில்லோ, he doesn't accept, அவன் தன்னைத்தானே ஏற்றுக்கொள்ளவில்லை. மூணாவது கில்ட், அதாவது குற்ற உணர்வு. இந்த மூணு தான் குற்ற உணர்வு. எல்லா மதத்தின் அடிப்படையும் குற்ற உணர்வு. எல்லா மதங்களும் இன்னொரு மதங்களும் தப்பு சொல்லுது வில்லோ. எல்லா மதங்களும் தேவைப்படக்கூடியது வில்லோ. எல்லா மதங்களும் ஒழுக்கத்தை பற்றி பேசுது, ஒழுங்கு. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு ஒழுக்கத்தை பற்றி பேசி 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 நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறாங்களா? அடுத்து குற்றம் சொல்லி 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 நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறாங்களா? அப்புறம் கில்ட்டு சொல்லி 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 கண்ட்ரோல் பண்ணுறாங்க. நீங்கள் எடுத்து பாருங்கள், நீங்கள் எழுதி பாருங்கள். ஒரு இன்றைக்கி இப்போ நைட்டு போய் நீங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடந்துச்சு உங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மூணில் தான் சிக்கிருப்பீங்க நிறையா. மற்றதெல்லாம் வருவைன் வாயின்லாம் அதெல்லாம் வெளியே, சிக்கிரி கூட வெளியே.
அதுலேருந்து கூட தப்பிச்சிடலாம். இந்த குற்ற உணர்வாக்குதலும், இந்த குற்ற உணர்வு, அதாவது வில்லோவில் அதாவது வில்லோ மனநிலை, அதாவது உள்ள ரெமெடி தேவைப்படக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய அந்த பழி, இல்லாட்டி உங்களை வந்து பவர்லெஸ் ஆக்கக்கூடிய பழிச்சொல், இல்லாட்டி உங்களை ஃபால்ட்டு அதாவது உங்கள் குற்றங்களை கண்டுபிடித்தல் இருக்குது இல்லையா, கண்டுபிடிக்கிற மாத்திரத்தில் நீங்கள் குற்ற உணர்வுக்கு ஆக்கப்படுறீங்க. இதில் இருக்குது. சரி, நீங்கள் குற்ற உணர்வு ஆக்கப்பட்டது புரிஞ்சுட்டு நீங்கள் ரியாக்ட் பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், ரியாக்ட் பண்ணி நீ தான் அப்படின்னு சொல்லிட்டு பையன்றவர் நீ தான் தப்புன்னு இந்த பையனு வில்லோ தேவைப்படக்கூடிய மாறுறாரு, இந்த வில்லோ வந்து பையன் தேவைக்கூடிய இல்லை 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 நான் தான் தப்பு, நான் தான் தப்பு. இந்த நிகழ்ச்சிகள் வீட்டில் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளேயும் மாமியார் மருமகள் கூடயும் நடக்கும். ஒரு தடவை ஒருத்தர் என்ன பண்ணாங்கன்னா கேட்டார், சார் இது இப்படி போதே சார், எப்படி சார்? நிறைய நேரத்தில் புதுசாக கல்யாணம் ஆன தம்பதிகள் வர வீட்டில் வந்தாங்கன்னா மாமியார் பீச் மோடில் தான் வர்றாங்க. அதாவது இதெல்லாம் வந்து நல்லதுமா, நம்ம வீட்டுக்கு, நம்ம வீட்டு ஒழுக்கம், நம்ம வீட்டினுடைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்போது அந்த இடத்துல சொல்லும் போது அப்படியே போகும்போது என்ன ஆகுதுன்னா, இது செஞ்சால் நல்லாயிருக்குன்னொடனே கொஞ்சம் அழுத்தமாக சொல்லும் போது அவங்க அந்த பீச் நிலையிலேருந்து அப்படியே கன்வெர்ட் ஆகி வில்லோவாக வராங்க. அதில் அந்த வில்லோ ஆகும்போது அந்த பொண்ணு ரியாக்ட் பண்ணி ரிவர்ஸ் ஆகும்போது அப்படியே இவங்க ரிவர்ஸ் வந்து பையனாக வராங்க. பையன் நேச்சர் இருக்குல்ல, பையன் நேச்சர் ரொம்ப அதிகமாக நீ தான் தப்பு, நீங்கள் திரும்ப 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 இருக்கக்கூடிய ஒரு வகை நேச்சர், திரும்ப திரும்ப தன்னைத்தானே குற்றம் படுத்தி கொண்டு இந்த கில்ட் கான்ஷியஸில் எடுத்துகிட்டு வந்து கில்ட் கான்ஷியஸை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் டெவலப் பண்ணி வரும்பொழுது அது என்ன ஆகுதுன்னா, ஒரு வில்லோ தேவைக்கூடிய நபராக வந்து உடம்புல வந்து பதிஞ்சு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஒரு ஸ்ட்ராங்கான ரியாக்ஷன் அந்த பையனுக்கு கிடைக்கும் போது அவங்க வில்லாவாக கன்வெர்ட் ஆகாங்க. இந்த கில்ட் கான்ஷியஸே ஒரு கட்டத்தில் வந்து என்னன்னா மற்றவங்க மேலே பழி சொல்கிறதா மாறுது. அப்போது நீங்கள் க்ளோஸாக வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மூணு ரெமிடிகளுடைய தாக்கம் வந்து, அதாவது இந்த கான்ஷியஸ்னஸ், இந்த ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸில் இருக்கக்கூடிய பீச்சும் இந்த இன்டாலரண்ட் ஆட்டிடியூட் அதை டாலரன்ஸாக மாறும்போது இப்போது இந்த மூணில் ஒன்று ஸ்ட்ராங்காக நீங்கள் உள்ளே போயிட்டீங்கன்னா கூட இந்த ரெண்டு மீதி ரெண்டும் வராது. இந்த மீதி ரெண்டு ரெமடியும் வந்து உள்ளுக்கே வராது. எப்போ வந்து இன்டாலரன்ஸு டாலரண்ட்டாக மாற்றி நம்ம எல்லாத்தையும் ஒழுங்கு என்பது பல நேரங்களில் ஒழுங்கற்ற தன்மை கூட அப்படின்னு வரும்பொழுது மிகப்பெரிய அளவில் வந்து நமக்கு மாற்றத்தை நிகழ்த்தும். அப்போது இந்த கில்ட் கான்ஷியஸு, அப்புறம் கிரிட்டிசைசிங் கான்ஷியஸு, அதுக்கப்புறம் ஃபால்ட் ஃபைண்டிங் கான்ஷியஸ்னஸ். நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா இந்த மூணு தான் வந்து ரொம்ப ஆதிக்கம் செலுத்தி, இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் இருக்காங்க, போலீஸ் ஸ்டேஷனில் ஒழுங்கமைப்புக்கு எடுத்துகிட்டு வராங்க. அது வந்து a kind of beach criticising. அதாவது கிரிட்டிசைசிங்னா கண்ட்ரோல் மெக்கானிசம், நீங்கள் இதெல்லாம் பண்ணுங்கள், நல்லா பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறது, கரெக்டாக போங்க டைரக்ஷன். அப்படியே டக்குன்னு போகும்போது என்னன்னா அந்த இதில் போகும்போது டக்குன்னு நம்ம குற்றம் சொல்ல ஆரம்பிப்போம். அவர் என்ன இவர் நிறுத்துறாரு, போலீஸ்காரர் என்ன மட்டும் நிறுத்துறாரு, அவரை அவ்வளோ நிறுத்தலை அப்படின்னு. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் என்னன்னா, அதுக்கப்புறம் எதனா ஒன்று மாட்டிக்கணும் அப்படின்னா ஒரு பாயிண்ட் டெண்டன்சியில் உள்ளே போகிறது, கில்ட் கான்ஷியஸ்னஸ். இப்போது நாம் சொல்லிக்கொண்டு இருக்கிற தகவல்கள் அனைத்தும், அதாவது ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸில் பீச் எப்படி உள்ளே போய் வித்தியாசமாக வில்லோவாக மாறுது, வில்லோ எப்படி பைனாக மாறுது, பைன் எப்படி வில்லோவாக மாறுது, வில்லோ எப்படி சில நேரத்தில் உள்ளே வெளியே வரும்போது ஒரு கிரிட்டிசைசிங் மெக்கானிக்ஸில் மாறுது, அப்படியே கண்டினியூஸாக மாறிக்கிட்டே வரும். அப்போ நீங்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டியது என்னென்னா, வீட்டில் நம்ம கரெக்ஷன் மோட்லேருந்து அடுத்து ஃபால்ட் ஃபைண்டிங் மோடு போகிறோமா அப்படின்றத பார்க்கணும். இல்லை கில்ட் கான்ஷியஸ்லேருந்து ஃபால்ட் ஃபைண்டிங் வர்றோமான்றதை பார்க்கணும். கில்ட் கான்ஷியஸ்ன்றது பைனு, அதிலிருந்து ஃபால்ட் ஃபைண்டிங் வந்து வில்லோவிலிருந்து பார்க்கும்போது ஒழுங்கு எல்லாத்துலேயும் நம்ம வந்து அதை இல்லை வெளியே வரும்போது ஒழுங்காக இருக்குது பீச்சில். அப்போது இது எதுக்கு இதை சொன்னோம் அப்படின்னா, நீங்கள் கூர்ந்து ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா நிறைய நேரத்தில் நமக்கு ஒரு தெளிவற்ற ஒரு தன்மை இருப்பதற்கு காரணம் என்னென்னா, இருப்பதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம தெளிவாக வந்து நம்மளுடைய மன அதிர்வலைகளை புரிந்து கொள்ளாதது தான். அதாவது நம்ம புரிந்து கொள்ளாததுனால தான் இவ்வளோ பெரிய மாற்றங்கள் வந்து நமக்கு நிகழ்த்தி கொண்டே இருக்கிறது. இதில் ஒரு கீனாக பார்த்தீங்கன்னா, ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா கீனாக நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் என்னென்னா, நிறைய நேரத்தில் வந்து அதாவது நம்ம ஃப்ளவர் கான்ஷியஸ்னஸ்ன்னு சொன்னாவே வேலை செய்யுதுன்னு சொல்லியிருக்கோம். எந்த வகையிலையும் நம்ம வந்து ஃப்ளவருடைய விஷயங்கள் பற்றிய விஷயங்களை வந்து எந்த எவிடன்ஸும் இல்லாமல் சொல்கிறதில்ல. இன்னும் ஒன்று க்ளோஸாக வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி நம்ம பேசிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம என்ன எந்த மாதிரி அதிர்வலைகள் நமக்கு மாறுது, எங்கே வந்து நமக்கு ஒரு சேஞ்ச் வந்து ஏற்படுது. அதாவது என்ன சேஞ்ச் அப்படின்னா, அதாவது வில்லோ வந்து எப்படி பைனாக மாறுது, பைன் வந்து எப்படி வில்லோ மாறுது, இந்த பீச் வந்து எப்படி ஒரு கட்டத்தில் வில்லோவாக மாறுது, பீச் எப்படி வந்து பைனாக மாறுது. இப்போ இதை வந்து கொஞ்சம் நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி 3 வீடியோவும் கொஞ்சம் நார்மலாக வந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சு 3 வீடியோ பார்த்தீங்கன்னா எந்த இடத்துல ஒரு டைரக்ஷன் ஓடுது, எந்த வித்தியாசம் போகுது அப்படின்றது தெரியும். அதனால் இது வந்து தான் நம்மளோட குடும்பத்தையும் ஆட்டி வைக்குது, நம்மளுடைய மனநலனையும் ஆட்டி வைக்குது. அதே நேரத்தில் மிகப்பெரிய அளவில் வந்து நமக்கு மாற்றத்தை உருவாக்குவதும் அதுதான். அப்போது இதனுடைய ஃபுல்னஸ் டெண்டன்சி பார்த்திங்கன்னா பைனில் பார்த்திங்கன்னா ஃபுல்னஸ் டெண்டன்சின்றது எல்லாவற்றிலும் கில்ட் இல்லாமல் நம்மளை ஏற்றுக்கொள்ளுது. எல்லாவற்றையும் அந்த அதாவது டாலரண்ட்டாக இருந்தாவே நமக்கு வந்து யாரையும் குற்றம் சொல்ல மாட்டோம். அதே மாதிரி நமக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஏற்றுக்கொள்ளும் தன்மையில் இருந்தாவே கில்ட் கான்ஷியஸ் வராது. கில்ட் கான்ஷியஸ் இல்லைனாவே இந்த மீதி இருக்கிற 2 ரெமடியும் நமக்கு தேவைப்படாது. அதனால் கூர்ந்து கவனித்து இதை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா மிகப்பெரிய அளவில் நமக்கு வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த இதுவை பிரித்து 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 பார்த்திங்கன்னா உடம்புல இருக்கிற நோய்கள் எதனால் வருது, எதனால் இந்த மாதிரி மாற்றங்கள் நிகழுது, எதனால் சிக்கல்கள் வருது வீட்டுக்குள்ளேயும் வெளியும், அந்த அந்த கரெக்ஷனை வந்து ஃபால்ட் ஃபைண்டிங்காமல் எடுக்காமல் இருக்கணும், அந்த மனநிலேருந்து அந்த ஃபால்ட் ஃபைண்டிங் போகாமல் இருக்கணும், அப்படி போன்ற விஷயங்கள். ஃபால்ட் ஃபைண்டிங்லேருந்து அதாவது குற்றம் சாட்டுதல் அதாவது குற்றம் சாட்டுதலிருந்து குற்ற உணர்வு ஆகாமல் எப்படி இருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கனாவே ஒரு பெரிய ரிலீஃப் இருக்கணும். அதனால் திரும்ப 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 பாருங்கள். அது அந்த தனித்தனியாக இருக்கிற விஷயத்தை கவனிங்க. கவனித்து இதை பார்த்தீங்கன்னா உடம்புலேயே வந்து ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி, ஒரு ரிலாக்ஸ் ஸ்டேட்டு, ஒரு டாலரண்ட் ஆட்டிடியூடு, ஒரு ரிலாக்ஸ்டு ஸ்டேட் ஆஃப் திங்ஸ் எல்லாமே நடக்கும் நமக்கு. அதனால் இதை போய் வந்து நம்ம என்ன பண்ணணும்னா இந்த 3 ரெமடியும் அவருடைய இதுவும் நம்ம வந்து பார்க்கணும். நன்றி.